செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவர்களின் நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் நெல்லை மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் ஜெயச்சந்திரன் தலைமையில் செயற்குழு உறுப்பினர் கலைவாணன், மாவட்ட துணைச் செயலாளர் பழனிக்குமார் சின்னத்துரை, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆனந்தமணி, நெல்லை பகுதிச் செயலாளர் மணிகண்டன், பாளை பகுதிச் செயலாளர் ஆரோக்கிய அந்தோணி, மானூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சின்னத்தம்பி, மேலப்பாளையம் பகுதிச் செயலாளர் குதுப்தீன், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் மாரியப்பன், மாவட்ட கேப்டன் மன்ற துணைச் செயலாளர் குட்டி முரசுமணி, தொழிற்சங்க செயலாளர் கொம்பையா பாண்டியன், இளைஞரணி துணைச் செயலாளர் மகராஜன், மாவட்ட மாணவரணி செயலாளர் நவீன் ஜெய்சிங், தமிழ்மணி, முருகன், ராஜ்குமார், மகேந்திரன், ராகுல், சுப்பிரமணியன், ஜெயக்கண்ணன், பி குமார், கோபி, சதீஷ்குமார், தவசித்தம்பா, வேலாயுமுருகன், சொரிமுத்து, ஆறுமுகப்பிரியன், இசக்கி, சிறுத்தை முருகன், இருதயராஜ் மற்றும் நிர்வாகிகள், மகளிர் அணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.